அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமிய கடமைகளில் இஸ்லாமிய கடமைகள் 5. அதில் தொழுகையும் ஒன்றாகும். தொழுகைக்கு முன்னாடி நம்ம உளு செய்வது கட்டாயமாக்கப்பட்டது. அந்த உளு செய்வது எப்படி என்பது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். உளு செய்வது என்பது 7 ஃபர்லுகளாகும். அதில் முதலாவது ஃபர்லு வந்து
இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது.
எப்படி என்றால் இந்த இடுக்குலெல்லாம் கையை விட்டு மும்மூன்று தடவை சுத்தம் பண்ண வேண்டும். இரண்டாவது ஃபர்லு வந்து வாய் கொப்பளிப்பதும் மூக்கை சுத்தப்படுத்துவதும் என்பது. வாயை வந்து 3 முறை கொப்பளிக்க வேண்டும். மூக்கையும் மும்மூன்று தடவை சுத்தம் பண்ண வேண்டும். எப்படி என்றால் இந்த கட்டை விரலையும் சுண்டு விரலையும் யூஸ் பண்ணி மூக்கை சுத்தம் பண்ணணும். மூன்றாவது ஃபர்லு வந்து முகம் கழுவுவது. முகம் கழுவுவது அப்படின்னா இந்த நெற்றியிலிருந்து இந்த தாடை முடியும் தண்ணீர் விட்டு 3 முறை கழுவ வேண்டும். நாலாவது ஃபர்லு வந்து இரு கைகளையும் கழுவணும். இரு கைகளையும் அப்படின்னா
விரல் நுனியிலிருந்து
வரையும் கழுவ வேண்டும். ரெண்டு கைகளையும் ஃபஸ்ட்டு வலது கையையும் இரண்டாவது இடது கையையும் கழுவ வேண்டும். மும்மூன்று முறை கழுவ வேண்டும் இரண்டு கைகளையும்.
ஐந்தாவது ஃபர்லு.
மசக் செய்வது. மசக் செய்வது அப்படின்னா நம்ம இந்த நெத்தியிலிருந்து பின் பிடரி முறையும் நம்ம வந்து ஒரு தடவை மசக் செய்யணும். இந்த ஃபஸ்ட்டு இந்த நெத்தியிலேருந்து பின்னாடி பிடரி முறையும் ஒரு தடவை மசக் செஞ்சால் போதும்.
ஆறாவது ஃபர்லு.
காதை சுத்தம் பண்ணுவது. காதை சுத்தப்படுறது அப்படின்னா இந்த 3 விரலும் இந்த இடத்துல இருந்துட்டு இந்த கையால் ஆள்காட்டி விரலால் காதுக்குள்ளே வச்சு நம்ம காதை சுத்தம் பண்ணணும், மசக் செய்யணும். அதுவும் ஒரு முறை செய்தால் போதும். ஏழாவது ஃபர்லு அப்படின்னா நம்ம வந்து காலை சுத்தப்படுத்துவது. காலை சுத்தப்படுத்துவது அப்படின்னா கால் மூட்டு முதல் மும்மூன்று தடவை ஃபஸ்ட்டு வலது காலை சுத்தம் பண்ணணும், இரண்டாவது இடது காலை சுத்தம் பண்ணணும். கால் மூட்டிலேருந்து விரல் முடியும் மும்மூன்று தடவை சுத்தம் பண்ண வேண்டும். உளு செய்வதற்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். உளு செய்யும் போது 5 கலிமாக்களையும் சொல்ல வேண்டும். உளு செய்து முடித்த பின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜல்னி மின தவ்வாபின வ ஜல்னி மினல் முத்த தஹ்ரீன் என்ற துவாவையும் ஓதி உழுவை முடிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.